ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் இந்த வீடியோவில் இட்லி, தோசை, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே மேட்ச் ஆகிற மாதிரி ஒரு கிரேவி தான் பார்க்க போகிறோம். மூக்கடலையும் உருளைக்கிழங்கும் போட்டு தான் ஒரு கிரேவி செய்ய போகிறோம். நான் இந்த மூக்கடலையை ஒரு 7 ஹவர்ஸ் ஊற வச்சுட்டேன். ஊற வச்சுட்டு நல்லா வாஷ் பண்ணிவிட்டு நல்ல தண்ணி ஊற்றி ஒரு குக்கரில் வேக வச்சிடலாம். இது ஒரு 7 விசில் வரட்டும். வெயிட் போட்டுருங்க. அது நல்லா 7 விசில் வரட்டும். அதுக்குள்ளே நம்ம கிரேவிக்கு ஒரு மசாலா வறுத்து அரைக்க போகிறோம். அதுக்கு கடாய் ஒன்று ஸ்டவ் ஆன் பண்ணி வச்சுக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதும் லைட்டாக ஆயில் விட்டுக்கோங்க. ஆயில் ஹீட் ஆனதும் சீரகம், சோம்பு, மிளகு மூணையும் கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. அரை அரை டீஸ்பூன் அளவுக்கு. இது பொரிஞ்ச உடனே சின்ன வெங்காயம் உளிச்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், ஒரு 20லேருந்து 25 சின்ன வெங்காயம் போட்டுக்கோங்க. சின்ன வெங்காயம் முழுசாகவே தான் போட்டிருக்கோம். ஏன்னா நம்ம இதை வறுத்து அரைச்சி அப்புறம் தான் கிரேவி செய்ய போகிறோம். அடுத்ததாக 2 தக்காளி, 2 தக்காளியும் போட்டுட்டு ஓரளவுக்கு நல்லா வதக்கி விடுங்க. தக்காளி நல்லா வதங்கி வந்ததும் மீடியம் ஃப்ளேமுக்கு வச்சுட்டு மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மல்லித்தூள் ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கோங்க. அப்புறம் துருவி எடுத்து வச்ச அரை மூடி தேங்காய் இதெல்லாம் ஆட் பண்ணிவிட்டு நல்லா மிக்ஸ் பண்ணுறதுக்கு முன்னாடி ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடுங்க. இந்த ஹீட்லேயே இது ஓரளவுக்கு வதங்கிரும், கடாய் ஹீட்லேயே. இப்போ அது நல்லா பிரட்டி விட்டுட்டு ஆற வச்சுருங்க. இப்போ சுண்டல் விசில் வந்துட்டுருக்கு. ஒரு 6 to 7 whistle வரட்டும். அதுக்குள்ளே சப்பாத்திக்கு மாவு பிசைஞ்சிடலாம். கோதுமை மாவு, அதுக்கு தேவையான அளவு தூள் உப்பு, தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி சப்பாத்தி பதத்துக்கு மாவு பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு பிசைஞ்சாச்சு. இதை ஒரு 1 ஹவர் அப்படியே விட்டுருங்க. நம்ம அதுக்குள்ளே கிரேவி ரெடி பண்ணிடலாம். ஒரு 7 விசில் விட்டு எடுத்தாச்சு. அதை நான் வேறு ஒரு பாத்திரத்துக்கு சுண்டல் மாற்றிட்டேன். அதே குக்கரில் நம்ம குழம்பு தாளித்து விடலாம். ஒரு அரை குழிக்கரண்டி அளவுக்கு ஆயில் விட்டுக்கோங்க. வறுத்து அரைச்சதையும் ஆறினதுக்கப்புறம் அரைச்சி ரெடியாக எடுத்து வச்சிட்டேன். உருளைக்கிழங்கு கட் பண்ணியாச்சு. கறி மசாலா வீட்டிலேயே அரைச்சது, இஞ்சி பூண்டு விழுது. மறுபடியும் தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக வெங்காயம், கருவேப்பிலை. ஆயில் ஹீட் ஆனதும் சோம்பு மட்டும் போட்டு தாளிச்சுக்கோங்க. இப்போது வெங்காயம், பெரிய வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம், சின்ன வெங்காயம் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக ஆட் பண்ணிவிட்டு கருவேப்பிலை 2 கொத்து ஆட் பண்ணிக்கோங்க. ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்ததுக்கு பிறகு இஞ்சி பூண்டு விழுது ஒரு 1.5 டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இந்த கிரேவி நல்லா சூப்பராக இருக்கும், எல்லாத்துக்குமே இது மேட்ச் ஆகும். ஈவன் சாதத்துக்குமே இது நல்லாயிருக்கும். இஞ்சி பூண்டு வணங்கினதுக்கப்புறம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கிற உருளைக்கிழங்கு, நான் 2 உருளைக்கிழங்கு ஆட் பண்ணியிருக்கேன், அதை போட்டுக்கலாம்.
இது கறி குழம்பு டேஸ்ட்லேயே இருக்கும் இந்த கிரேவி, ரொம்ப நல்லாயிருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போது வறுத்த அரைச்ச விழுதை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த விழுது ஆட் பண்ணோன்னா எண்ணெயிலேயே ஓரளவுக்கு வதக்கி விடுங்க. ஒரு நிமிஷத்துக்கு மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க, இல்லைனா அடி பிடிச்சிரும் ரொம்ப திக்காக இருக்கிறதுனால இந்த கிரேவி. இப்போது மிக்சி ஜாரை அலசி தண்ணி ஊற்றிக்கலாம் வணங்கினதுக்கப்புறம். பாருங்கள் எந்த அளவுக்கு திக்காக இருக்குது. இப்போது வேக வச்ச சன்னா மூக்கடலையும் ஆட் பண்ணிக்கலாம். தண்ணியோடய ஆட் பண்ணிக்கோங்க. இது நல்லா கிளறி கொடுங்க, அப்போ தான் எந்த அளவுக்கு நம்ம தண்ணி ஆட் பண்ணுங்கிறது தெரியும். நம்ம மசாலா அரைச்சி ஊற்றுறதுனால ரொம்பவுமே திக்காக இருக்கும். இப்போது வீட்டிலேயே அரைச்ச கறி மசாலா ஒரு அரை டீஸ்பூன் அளவு மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவுமே இது டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், ஃப்ளேவரும் நல்லாயிருக்கும். இந்த கிரேவிக்கு தேவையான அளவு கல் உப்பு. அவ்வளோதான், நம்ம போட வேண்டிய எல்லா இன்க்ரீடியண்ட்டும் ஆட் பண்ணியாயிடுச்சு. இப்போது திக்னஸ் தகுந்த மாதிரி தண்ணி மட்டும் அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். இப்போது இது ஒரு கொதி வரட்டும். வந்ததுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டுக்கலாம். இப்போது மல்லி இலை தூவிட்டு உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு ஒரு 2 விசில் மட்டும் விட்டு எடுத்துக்கலாம். அவ்வளோதான், 2 விசில் விட்டு எடுத்தாச்சு. இப்போது ஆல்ரெடி நான் இட்லி ஊற்றி எடுத்து வச்சுட்டேன். இப்போது தோசையும் சப்பாத்தியும் போட்டுக்கலாம். இந்த கிரேவி எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். தோசை, இட்லி, சப்பாத்தி, பூரி எல்லாத்துக்குமே நல்லா காம்பினேஷன். சப்பாத்திக்கு மட்டும் இந்த கிரேவி செய்கிற மாதிரி இருந்தால் இன்னும் கொஞ்சம் திக்காக நம்ம எடுத்துக்கலாம். இந்த கிரேவியை வச்சு வைக்கும் பொழுதே நான் இட்லி தோசை எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறதுனால அதுக்கு தகுந்த மாதிரி நான் கொஞ்சம் லிக்விடாக நான் எடுத்திருக்கேன். பாருங்கள், சப்பாத்திக்குன்னா இன்னும் கொஞ்சம் திக்காக நம்ம குழம்ப அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். குட்டி குட்டி சப்பாத்தி குட்டீஸுங்களுக்காக. அவ்வளோதான், சப்பாத்தி, தோசை, இட்லி எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த கிரேவியை சமைச்சு பாருங்கள், எப்படி வந்ததுன்னு சொல்லுங்கள். இப்போது சர்வ் பண்ணிடலாம். சப்பாத்திக்கும் கிரேவி ஊற்றியாச்சு. அடுத்தது இட்லிக்கு, அடுத்தது தோசை, எல்லாமே ரெடி ஆயிடுச்சு. இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Thank you to visit my channel. Thank you friends.